மேரி அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. கோழி குஞ்சு வந்து நிறைய முட்டை வச்சிருக்காங்க. அதில் வந்து வெயிலுக்கு வந்து கம்மியாக தான் பொரிச்சிருச்சு. அழகா அதே குஞ்சு.
எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, 15 முட்டை வச்சிங்களே மேரிமா, 4 தானே பொரிச்சிருக்கு அப்படின்னு. அது என்னன்னா, அந்த கோழி வந்து ஃபஸ்ட் டைம் முட்டை விட்ருக்கு. அது ஃபஸ்ட் டைம் விட்ற முட்டைகள்லாம் கொஞ்சம் ஆப்ஷனல் கம்மியாக இருக்கும் பொரிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெயில் நேரத்தில் பாதி முட்டை அதில் போயிடும்.
போயிடும். ஆனால் மற்றபடி நார்மல் கோழியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 14 வச்சா 14மே பொரிச்சிரும். நாங்கள் நிறைய டைம் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கோழி வந்து வித்தியாசமாக இருக்கா கோழி.
கமெண்ட்ஸ். டோரா குட்டி life style hi.
Hi hi sister. அதனால் வித்தியாசமாக இருக்குன்றதுக்கு அதுக்கு எப்படி இது பண்ணு தெரில. ஆனால் வந்து 3 4 குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அதுலேயும் 2 கோழி வந்து இன்னொருத்தரோட இதுலேருந்து ஆட்டையை போட்டு முட்டையை வச்சுட்டோம்.
Bhavin Kumar hi அண்ணா அக்கா ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 50 பேர் லைவ் வந்துட்டாங்க.
ஹாய். லைவ்ல 50 பேர் இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஹாய்.
அமீன் மஞ்சு ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாமி ஹாய்.
நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சாமி அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க.
ஹாய்.
அமீன் மஞ்சு அக்கா மஹினி மஹின் மஞ்சு மஞ்சு
Hi sister and hi sister brother.
Manju Manju சொல்லுங்க அப்படின்றாங்க.
Hi hi Pavinkumar. நாம் நலம். நீங்கள்?
Miracle world hi sister, hi brother hi.
நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
Balakumaran hi அண்ணா அக்கா ஹாய்.
மீன்
மீன் அப்படின்றவங்க அக்கா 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 அக்கா.
சொல்லுங்க. அக்கா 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 எத்தனை அக்கா?
ஆத்தாடி கடைசி பாரு, ஏதோ அடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, நான் மாற்றி அடிச்சிட்டாங்க. கேட்ட வார்த்தை பேசுங்கள் அப்படின்னு இருக்காங்க. நம்ம அதை அப்படியாவே எடுத்துக்குவோம், அதை மாற்றி எடுத்துக்க வேணாம்.
சரி ஓகே.
அவங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அடிச்சிருக்காங்க. பூனைகள் எப்படிலாம்.
பூனை சூப்பராக இருக்கு. பூனை எல்லாருமே நல்லா இருக்கு. அதில் ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்கு. எல்லாம் நல்லா இருக்காங்க. தூக்கிட்டு தான் வர முடியல. ஏன்னா எனக்கு.
பவித்ரா பவித்ரா என்றவங்க ஹாய் அக்கா, என் நேம் சொல்லுங்க அக்கா அப்படின்றாங்க.
ஹாய் பவித்ரா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன உங்கள் வீட்டில் எல்லாமே எல்லாம் செஞ்சுருப்பீங்க?
பாலகுமரன் ஹாய் அண்ணா அக்கா ஹாய் ஹாய். துர்கான்றவங்க ஹாய்ன்றாங்க.
ஈஸ்வரி
அப்புறம் ஈஸ்வரின்றவங்க வந்து ஷீலா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
சில
உங்கள் உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கீங்களா?
என்னுடைய உடம்பு நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹெல்த் கேட்குறாங்க.
அப்புறம் Harishkumar how is your health, எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
Harikumar Harishkumar. Health normal okay, நல்லா இருக்கு bro.
Logeswaran bro hi.
Hi.
Bhavinkumar hi bro. Mariyamma நல்லா இருக்காங்களா அப்படின்றாங்க. மேரியம்மா நல்லா இருக்காங்க. என்ன நாங்கள் வர்றோம் அப்படின்றது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எங்கே இருக்கோம் என்ன ஏது அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப் என்னோடய நம்பர் இருக்கும் பாருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அட்ரஸ் கொடுக்குறோம்.
நிறைய பேர் வந்து எங்களுக்கு
மணி கார்டன் மணி மணி Manikandan, அது ஸ்பெல்லிங் ஒரு மாதிரி வித்தியாசமாக அடிச்சிருக்காங்க.
how are you?
Manikandan Mani how are you? நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Fine. நீங்க?
நல்லா இருக்கீங்களா?
சாமி.
சாமி சாமின்றவங்க அக்கா சிங் எ சாங், ஏதாவது பாட்டு பாடுங்க அப்படின்றோம்.
பாட்டு பாட
பாடு கேட்டாங்கன்னா பாடு. பாரு 239 பேர் லைவ்ல இருக்காங்க.
பாட்டு என்ன என்ன பாட்டு சொல்ற?
என்ன பாட்டுன்றதே கமெண்ட் பண்ணுங்க, அவங்க கண்டிப்பாக போடுவாங்க. ஹாய், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்றீங்க.
எனக்கு பாட்டே தெரியாது. இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
இல்லை.
கால் கல்லா
சூப்பர். கூடிய சீக்கிரத்துல வந்து குட்டி வணக்கம்ங்கோ, குட்டி நிலசேகர் பிறக்கும் போதுங்களா?
அருண்குமார்ன்றாங்க. அடடேய் அப்படின்றாங்க. அப்புறம் எஸ்யூ எஸ்யூ யார் இவர்? யார் இவரா?
யாரு இவரா? அட பேசிட்டு போங்க.
பின்னாடி யாராவது இருக்காங்களா? யாரை கேட்குறாங்கன்னு தெரியலையே.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே, அதை எண்ணி பார்க்கையில் மனம் கொட்டுதே,
இல்லை முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவரை கேட்குறாங்களா? தெரிய மாட்டாரா அவரு? ஆ ஆ அடுத்த லைன் தெரியலன்னா அக்யூரேட்டாக கட் பண்ணு. ஹாய் அண்ணா அக்கா, how are you? நல்லா இருக்கும்.
அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுதே, ஓஹோ கண்மாடி அன்போடு காதலன் நான்.
அம்மு அம்மு மதுன்றவங்க. ஆத்தி 550 பேர் வந்துட்டாங்க நீ பாட்டு போடும்போது.
ஆமா, என் பாட்டு இன்னிசை பாட்டுல எல்லாரும் மயங்கிட்டாங்க.
சரி, அப்போ வேற ஏதாவது பொண்ணு பாட்டு பாடு.
ம்.
இப்போ இப்போன்றவங்க I am Karnataka அப்படின்றவங்க. ஹாய் ப்ரோ.
மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான், என் மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான், என் மல்லிகைப்பூ வாசம் என் மேனி எங்கு வீசும், என் மல்லிகைப்பூ வாசம் என் மேனி எங்கு வீசும்.
அப்புறம் அப்படியே 250 ஆயிடுச்சு. இந்த பாட்டு பிடிக்கல, கட் பண்ணு, வேற பாட்டு பாடலாம். முதல் கமாண்டை ரீட் பண்ணல பாரு. அபூர்வா சண்முகம் அப்படின்றவங்க ஹாய் ஷீலா அப்படின்றவங்க hi hi. Soumya sister hi, அடிக்கடி லைவ்க்கு வருவீங்க, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Sukumar
hi.
hi, how are you? Andhra Pradesh English, I am from Telangana. அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம். அவங்க இங்கிலீஷ் தான் சொல்ல சொல்லுவாங்க போல.
நல்லா இருக்கேன் நான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Andhra understand English, I am from Telangana. எங்களுக்கு இங்கிலீஷ்க்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள்.
ஆ. ஓ! அவங்க தெலுங்கானால இருக்காங்களா?
ஆந்திர பிரதேஷ் தான், தெலுங்கானானோடனே ஆந்திர பிரதேஷ் நினச்சேன். Understand English, I am from Telangana.
ஓ! நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமான்னு கேட்குறாங்க. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
ஒரு
நீங்க இங்கிலீஷ் பண்ணுங்க.
பெரியார் அப்படின்றவங்க ஹாய் சிஸ்டர்ன்றாங்க. ஹாய் ஹாய்.
ஷீலா.
பிரபா கிரி அப்படின்றவங்க ஹாய், உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
ஆ, உடம்பு சூப்பரா இருக்கு.
வர்ஷா வினோதினி ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா?
ஹரிகிருஷ்ணன்றவங்க ஏதோ மெசேஜ் டெலீட் பண்ணியிருக்காங்க.
சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அது ரெஸ்ட்ரிக்டட் ஆகிருக்கு அந்த மெசேஜ்.
ம்.
சுதர்ஷன் அப்படின்றவங்க ஷீலாக்கா அவர் நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சு சு அப்பா யாரோ ஷீலா உங்க அருகில் இருப்பவர் யார்?
உங்கள் அருகில் யார்? அவங்க என்னைய தான் யாருன்னு கேட்குறாங்க போல. திடீர்னு உள்ளே வந்திருப்பாங்களோ. நீ டிக்டாக் காலத்தில் உன்னை பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் உன்னை பார்க்கல, நான் யாருன்னே தெரியல உங்களுக்கு.
கொரோனா அப்படின்னு சொல்லுவாங்க.
அக்கா டெய்லியும் வீடியோ போடுங்க அக்கா, ஹாப்பியாக இருங்க அக்கா அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி வீடியோஸ் போடுறோம்.
கண்டிப்பா நீங்கலாம் இருக்கிறீங்கன்ற தைரியத்துல தான் நான் இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். மேரி அம்மா எப்படி இருக்காங்க? என்னுடைய பேர் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஈஸ்வரி ஈஸ்வரி அப்படின்றவங்க.
ஈஸ்வரி சிஸ்டர் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோ சிங்கப்பூர்லேருந்து ஹரிகிருஷ்ணன் அப்படின்றவங்க சிங்கப்பூர்லேருந்து.
வணக்கம், வணக்கம் ப்ரோ.
மித்ரன் அஸ்வினி அப்படின்றவங்க ஹாய் ஷீலான்றாங்க. ஹாய்.
ஹாய் ஹாய். நலம் நலம் அறியாவல்.
சாம் நிக்கி அப்படின்றவங்க அக்கா
நான் இங்கு சுகமே, நீ எங்கு சுகமா, நலம் நலம் அறியாவல்.
அக்கா அப்பக்கே எக்கி கேட் எடுக்கோ அக்கா. இது தமிழா என்னன்னு தெரியலையே.
அது வித்தியாசமா இருக்கு.
அப்பக்கே யூகி எனக்கு புரியலையே.
கேட் குட்டி எடுங்க அக்கா.
கேட் குட்டி எடுங்க அக்கா.
அக்கா.
உங்க நம்பர் சொல்லுங்க அப்படின்னா, என்னோட நம்பர் வந்து கொஞ்சம் வீடியோஸ் தாண்டி போனீங்கன்னா, உங்களுக்கு operation பண்ணியிருக்கோம்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம்.
Mithran Ashwini hello.
அதில உங்க நம்பர் இருக்கும்.
Hi hello hello hello.
டிஸ்கிரிப்ஷன்லயும் குடுத்துருப்போம். ஹாய் அக்கா, உங்க உடம்பு ஓகேவா? அப்படின்றாங்க. பவின்றவங்க அவங்க உடம்பு பரவால்ல.
பவின்றவங்க.
வர்ஷா வர்ஷா வினோதினி அப்படின்றவங்க ஒரு ஹார்ட் அனுப்பியிருக்காங்க. பறந்து வருது அது.
ம்.
மீனா ஹார்ட்டான்னு தெரியல. ஆம், சந்தன தென்றலை ஜன்னல்கள் தடித்தல் நியாயமா? நியாயமா காதலன் கேள்விக்கு கண்களில் பதில் என்ன மௌனமா? அந்த சாங் பாடணுமாப்பா?
ஐயோ! ஆத்தாடி ஆத்தி, இது இந்த சாங்கே எனக்கு தெரியலையே.
இந்த சாங் அவங்களுக்கு தெரியாது போலயே.
என்ன பாட்டு இது? சந்தன தென்றல் ஜன்னல்கள் தாண்டி. எப்ப இது ஜீன்ஸ் இவருது நெனைக்கிறேன். சிம்ரன் அண்ட் பிரசாந்த்ன்னு நெனைக்கிறேன்.
இந்த சாங் அடுத்து உங்களுக்கு மனப்பாடம் பண்ணிட்டு நாங்க நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ் வீடியோவோ இல்ல வீடியோவோ போடுவோம் கண்டிப்பா. சந்தன தென்றல் ஜன்னல் இது இந்த சாங் அவங்களுக்கு ஃப்ளோ ஞாபகம் இல்ல. அதனால அவங்க தெரியல அவங்களுக்கு.
இது இது ஃப்ளோ வந்தோனே.
சாங் சூப்பர் அக்கா அப்படின்றாங்க. அப்ப சாங் அப்புறம் மீனா பறந்து வருது. வர்ஷா வினோதினி அப்படின்றவங்க மீன் மாரி ஹார்ட் மாரி அனுப்புறாங்க. அது பறந்து நம்ம உன்ன நோக்கி வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா? Thank you, thank you.
This song is Telugu low so hot Anna. Super voice madam அப்படின்றாங்க.
Super.
கண்டிப்பா அடுத்த வீடியோல தெலுங்குலயே பாடி நான் வீடியோ போட சொல்லிடுறேன்.
ஆ வா கவாலையா கவாடியா ஹ ஹ ஹ ஹ.
அது தெலுங்கு கிடையாது. தமிழ் தான்.
அப்ப தெலுங்குல என்னது?
காவாலியான தெலுங்கா தான் இருக்குமோ?
தெலுங்கு தானே? ஆமா.
இருக்குமோ? ம்.
இல்லையா?
தாமரைன்றவங்க ஹாய் அப்படின்றாங்க. ஹாய் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? பிரபாகிரி அப்படின்றவங்க ஹாய் ஷீலா நான் பிரபா அப்படின்றாங்க. பிரபான்றவங்க மெசேஜ் பண்றாங்க. உங்கள் கல்யாணம் ஆனது எனக்கு தெரியாது அப்படின்றாங்க.
Hi hi. தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நெனப்புல, எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, எவரும் இல்லாமலே இரு மனம் ஏதோ தவிக்குது, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ நினப்புல.
ஓ! கல்யாணம் ஆனதே அவங்களுக்கு தெரியாதாம். கண்
ஓடி போயிட்டாங்களா? என் பாட்டுல ஓடி போயிட்டாங்க எல்லாரும்.
<laughs> லைவ்ல இருக்கவங்க கொஞ்சம் வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த பாட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவ லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த லைவ. சூப்பரா பாடுறீங்க அப்படின்றாங்க. அம்மு மது அப்படின்றவங்க. நிரஞ்சன் சந்திரசேகரன் அப்படின்றவங்க ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய் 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 சொல்பா. துர்கா அப்படின்றவங்க பிரெக்னன்ட்டா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய்.
இல்ல. அங்க இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. சேகர் சேகர்ன்றவங்க ஹாய் எப்படி இருக்கீங்க ப்ரோ?
ஹாய் ஹாய். நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா?
கண்மணி கேஎல் அப்படின்றவங்க ஹாய் அப்படின்றாங்க.
ஹாய் கண்மணி சிஸ்டர்.
ரா அடுத்து வந்து சாமுவேல் ரா சுகுமார்.
சாம்வேல். ஏ Dhoni எப்பா சாம்வேல் பா கூடல இருந்து message பண்றான்.
You are you understand Telugu language Anna? Little bit. போய் சொல்லிட்டு வந்துரு முன்னாடி கொஞ்சம் போய். சாமுவேல் ஹாய் ப்ரோ அப்படின்றவங்க. Hi hi hi. Shweta ஸ்வேதான்றவங்க எப்படி இருக்கீங்க 2 பேரும் அப்படின்றாங்க.
கோவை தமிழ் ஹாய் சிஸ்டர்.
நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
என்ன போனே காணோம் கோவை தமிழ் சிஸ்டர்.
அப்துல் ரஹ்மான்றவங்க I love you அக்கா, லவ் you okay அக்கா அப்படின்றாங்க.
Kovai Thamizhachi.
கோவை தமிழச்சி அப்படின்றவங்க ஹாய் சிஸ்.
Sheela என்ன தெரியலையா?
ஷீலா என்ன தெரியலையா அப்படின்றாங்க. பிரபா கிரி, பிரபா கிரின்றாங்க.
ஃபோன்ல தெரியாது.
அவங்கள எங்கே மீட் பண்ணியிருக்கீங்க என்ன அப்படின்றது தெரியல.
தெரியல. கோவை தமிழச்சி வந்து எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லப்பா. ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி.
ம். மினி அப்படின்றவங்க ஹாய் சிஸ்டர் அப்படின்றாங்க. நீங்கள் எங்கே மீட் பண்ணீங்கன்றது தெளிவாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துருவாங்க. இப்படி வச்சு. ம். துர்கா அக்கா இந்த லைவ் எதுக்கே எதுக்கே கோவை தமிழச்சி அப்படின்றவங்க. சண்டே ஸ்பெஷல் லைவ், வேறு எதுவும் இம்பார்ட்டண்டான விஷயம் இல்லை. எப்படி இருக்கீங்க சிஸ்டர் அப்படின்றாங்க கோவை தமிழச்சி சிஸ்டர்.
நான் சூப்பரா இருக்கேங்க.
Manikandan line hi hi hi. Nehru Nehru issue நீங்கள் கண்டிப்பாக நான் தான் நாமக்கல்ங்களா?
எங்க ஊருக்கு வாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா வரேன். உங்க ஊர்ல தான் நாங்க இருக்கோம்.
அப்போ இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயோ எதுலையாவது மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் கண்டிப்பாக நாங்கள் வரோம். இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அக்கா பார்த்தீங்களா இருந்து
பக்கத்துல இருக்கிறது யாருன்னு கேக்குறாங்க. யாரு?
இன்னும் கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னத்தான் கேட்குறாங்க?
உன்னத்தான் அத்தான்
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, அண்ணா பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு என்கிட்ட கேட்பாங்க.
அத்தான் உன்னைத்தான் அப்படின்ற மாதிரி இது யாருன்னு கேக்குறாங்க மாமா.
ஆ. ம். ஹாய் அண்ணா அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மினின்றவங்க ஹலோ சிஸ் அப்படின்றாங்க. ஹாய். காளிமுத்து ஹே அப்படின்றவங்க ஹாய் ஹாய். அர்ஜுனா ஹாய் அக்கா ஹாய்.
tiktok காலத்தில் பார்த்ததுதான்.
ம். அதனால் கல்யாணம் பற்றி தெரியவில்லை.
அதான் கல்யாணம் பற்றி தெரியல.
எனிவே வாழ்த்துக்கள் பண்ணுறாங்க. Thank you thank you.
Thank you thank you.
உங்களுக்கு என்ன ஆச்சு அக்கா அப்படின்றாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. சிஸ்டர் உங்களுடைய டைலாக் சொல்லுங்கள். வணக்கம் கோ.
ம். vanakkamungo friends எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வீட்ல புள்ள குட்டிலாம் சுகமா இருக்கா? இன்னும் வாய்ஸ் கொஞ்சம் டல்லா தான் இருக்கும்.
சந்தியா சந்தியா அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க.
இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகட்டும்.
ஹாய் மினின்றாங்க.
ரெடி ஆன பிறகு கண்டிப்பா என்னோட dialogue நான் பேசுறேன்.
Hi Arjuna hi hi bro எப்படி இருக்கீங்க? வீராசாமின்றவங்க ஹாய்ன்றாங்க. ஹாய் நவ்ஃபுல்.
வரேன் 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 வீராசாமி.
ம்.
வீராசாமி படம் செம்மையா இருக்கும். மும்தாஜ் அதுல லவ் பண்ணுவாங்க அவங்கள.
<laughs> நவ்ஃபுல் கேமிங் குட் அப்படின்றவங்க ஹாய் ஹாய்.
செம்மையா இருக்கும். கடைசியில செத்துருவாங்க.
கௌரி கௌரி அப்படின்றவங்க hi sister hi hi.
Gowri hi sister hi.
Varsha Vinodhini அப்படின்றவங்க அண்ணா அக்கா நம்பர் தாங்க அப்படின்றாங்க. நம்பர் எங்களுக்கு போய் எடுக்க தெரிலன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்பர் அப்படியே நோட் பண்ணுறோம், நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா சில டைம் ரீச் ஆகாது. 63 820
ஃபோன் ப்ராப்ளம் இந்த.
93633. ஆமாம், ஃபோன் ப்ராப்ளம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் சரி பண்ணிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க.
இங்க பாருங்க. உடஞ்சிருக்கு. டெம்பர் கிளாஸ் எல்லாம் உடஞ்சு போச்சு இங்கெல்லாம்.
உங்களுக்கு டச்சும் ஒர்க் ஆகலை. அப்புறம் ஜோன் அப்படின்றவங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றாங்க. ஹாய் ஹாய். சுமதி சுமதின்றவங்க hi sister, hi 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 சொல்லுங்கள் அப்படின்றாங்க. உங்களுக்கு பாட்டே பாடிட்டாங்க வீராசாமி ப்ரோ, கீழே போய் பாருங்கள். கௌரி கௌரின்றவங்க சூப்பர் சிஸ்டர் அப்படின்றாங்க. Thank you. சாம் நிகி அப்படின்றவங்க சிரிக்கிறாங்க. கவிதா கவிதான்றாங்க. ஹாய் பாலா அப்படின்றாங்க.
ஐய்யய்யோ! ஏய் அந்த அக்கா போட்டிருக்காங்க. பிரபான்னு சொல்லி சொன்னாங்கல்ல ஒரு அக்கா.
அப்படியா?
அவங்க நம்ம எங்கள நம்ப ஏ மூட்ல
அதில் ஃபோட்டோ எதுவும் இல்லாததால தெரில. நீங்கள் ரெண்டு பேரும்
ஏய் இரு இரு. ஆ ஹாய் அம்மா நல்லா இருக்கீங்களா? நீங்க பெங்களூர் போயிட்டு வந்துட்டீங்களா? இல்லம்மா எனக்கு யாருன்னு தெரியல. நீங்க வந்து உங்களுடைய ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தெரியல. பிரபான்னு சொல்லி ஒரு அம்மா மெசேஜ் பண்ணாங்கல்ல, அவங்க நம்மளுடைய மருத்துவ உதவிக்கு ஹெல்ப் பண்ணவங்க.
ம் ம் அப்படியா?
ஆ நான் வந்து வேற யாரோ நெனச்சுட்டு அவங்க டிபி வந்து இதுதான்.
ஆ அது ஓகே.
ஆனா அதுல வேற மாரி இருக்கா?
பட் அதில் வந்து பி அப்படின்னு சொல்லி காட்டும். அதில் அவங்க ஃபோட்டோ வைக்கல, அதனால காட்டல.
ஆ அதனால வந்து தவறா எடுத்துக்காதீங்க. வேற ஒண்ணும் இல்ல.
நைஸ் வாய்ஸ் அப்படின்றாங்க வீராசாமி அப்படின்றாங்க.
அந்த பிரபான்றவங்க அம்மா வந்து மதுரையில இருக்காங்க. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. அவங்கள எனக்கு தெரியும். அதனால எனக்கு வேற யாரோ பண்றாங்க. டிபி இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். சாரி அம்மா.
ஃப்ரீ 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 லவ் அப்படின்றாங்க. ஹாய் அண்ணா அண்ணி அப்படின்றாங்க.
ஆஃப் பண்ணிடுங்க.
ஜோன் ஜோன் அப்படின்றாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றாங்க. மீனுமா மீனுமா மீனு ஹாய் ஹாய். பேர் சொல்லியிருப்பா மீனுமா மீனு.
மீனும்மா, மீனு ஹாய் ஹாய்.
துர்கான்றவங்க அக்கா சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. சுமதின்றவங்க ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. சாங் சூப்பர் அப்படின்றாங்க. மீனுமா மீனு அப்படி சிஸ்டர். மஞ்சுளா சரண்யா சரண்யா மஞ்சுளா ஹாய் எப்படி இருக்கீங்க? ஃபுல் நேம் வாசிச்சாச்சு. ஸ்ரீனி ஸ்ட்ரேஞ்ச் அப்படின்றவங்க ஹாய் சொல்லுங்க அண்ணா அப்படின்றாங்க. ஹாய் ஸ்ரீனி ஸ்ட்ரேஞ்ச் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜானி சுல்தான் ஜானி அவ ஏற்கனவே நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் ஷீலா சிஸ்டர், உங்கள் குட்டி குட்டி வீடியோஸ் போட்டிங்க, சூப்பராக இருக்கிறது. பழைய ஷீலா ஜானி சுல்தான் குவைத் நாட்டிலிருந்து லைனில் பார்க்கிறேன். அப்பா ஜானி சுல்தான் அப்படின்றவங்க குட்டி குட்டி இல்லை ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட சொல்கிறாங்க.
ஆ கண்டிப்பா குட்டி குட்டி வீடியோஸ் போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க. இப்ப எனக்கு வந்து
கவிதா கவிதா பாலா அப்படின்றவங்க ஹாய் அப்படின்றாங்க.
உடம்பு பரவாயில்லைங்க.
ஹாய்.
இப்போ கம்ப்ளீட்டா கொஞ்சம் நாங்க செக்கப் போயிட்டுருக்கோம். உடம்பு பரவால்ல. மெடிசின் மட்டும் தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. மெடிசின் எடுத்துட்டுருக்கோம்.
கஸ்தூரி அப்படின்றவங்க எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே ஆக நீங்கள் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. நாங்கள் ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ 2 வருஷம் இருக்கும்ல, 1.75 வருஷம் 2 வருஷம் இருக்கும்.
ஆமா. ம்.
நல்லா இருக்கீங்களா? வீர்
இரு ஷீலா என்ன தெரியல. நான் பிரபா. ஐயோ! சாரிங்கம்மா. நான் தான் சொல்ட்டேனே. நீங்க உங்களுடைய டிபி இல்லையா?
மாலுமிச்சம்பட்டி.
அதனால வேற யாரோ விளையாட்டுக்கு பண்றாங்கன்னு நெனச்சு சொன்னேன்.
நிறைய கமெண்ட்ஸ் கீழே போனதுனால வாசிங்க.
ம். அதனால சாரி தவறா எடுத்துக்காதீங்க. அதனால எனக்கு யார் ஃபோன்ல எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டேன். மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. உங்க டிபி இருந்துச்சா நான் கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருப்பேன்.
செரைட் அப்படின்றோம் ஹாய் ப்ரோ அப்படின்றாங்க. ஹாய் ஹாய்.
சாரிங்க.
பேர் சரியாக வாசிக்க முடியல.
ரேக். சரி, ஓகே. லைவ்லேருந்து கொஞ்ச நேரத்தில் வெளியில் போயிடுவோம். ஏன்னா ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிடும். நவேஷ் நவேஷ் நவேஷ்.
ஹாய் அண்ணா, அக்கா நல்லா இருக்கீங்களா?
என் பேர் தேவி அப்படின்றாங்க.
என் பேர் தேவி.
தேவி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
Okay, okay.
நல்லா இருக்கீங்களா? சாம் நிக்கி அப்படின்றவங்க. நிக்கிலா அக்கா, அண்ணா நம்பர் அனுப்புங்க அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு என்ன டாப் சாட் கீழே சாட் பண்ண முடியாதா?
அம்மா கோச்சுக்காதீங்க. சரிங்களா? நான் வேணும்னு அப்படி பண்ணல. எனக்கு தெரியல. அதனால சொன்னேன். தவறா எடுத்துக்காதீங்க.
லைவ் முடிஞ்சோடனே நான் டைட்டிலில் நம்பர் ஜாயின் பண்ணி விட்டுறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ம்.
அக்கா நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக மெசேஜ் பார்க்குறோம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு.
ம்.
திருடிய இதை திருப்பி கொடுத்து விடு பாடு. பிடிச்ச பாட்டு.
<laughs> அந்த பாட்டு தான் நான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன்.
ம், அதுதான் பாட சொல்கிறாங்க, பாடு. திருடிய இதய திருப்பி கொடுத்து.
அது வந்து இப்படி வரணும் பாட்டு. மியூசிக் செம்மையா இருக்கும்.
பாடு, உனக்கு பாட சொல்லியிருக்காங்கல்ல,
இப்படி வரும். வர மாட்டேங்குது.
பாடு, எடுத்து கொடுக்குறேன் பாரு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடு.
நல்லா சவுண்டா.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா, என் காதலா, என் காதலா. வர
அடுத்த லைன் பாரு, வருடிய காற்றுக்கு.
வருடிய எங்க? வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லிவிடு காதலா என் வர மாட்டேங்குது எனக்கு இந்த பாட்டு.
நல்லா தானே பாடுற. என்னன்னா அடுத்த லைன் தெரியாம அந்த வார்த்தைக்கு பதிலாக ஏதாவது ஒரு வார்த்தையை திணிச்சு அந்த வார்த்தையை முடிச்சிருவாங்க.
ம். ஆனா அந்த பாட்டு பிடிக்கும் எனக்கு.
அப்ப மனப்பாடம் பண்ணிட்டு தான் நீ பாடணும்.
இல்ல இந்த பாட்டு ஒண்ணு எனக்கு பிடிக்கும். பிரசாந்ததுமோ.
சரி, இதை திரும்ப பாடு, இந்த ரெண்டு லைன் மட்டும் திரும்ப பாடு.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா, என் காதலான் காதலா. காதல் கரு
மனப்பாடம் பண்றதே தெரியாது உனக்கு.
வரமாட்டேங்குது.
இப்போ களி ஊற்றிருப்பாங்க, வாசிப்போம். லைக்க பயிற்சி. தமிழ் அப்படின்றவங்க I am from Malaysia அப்படின்றாங்க.
Malaysia.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? கிரைசி குயின் வணக்கம் கோ, I am Riya அப்படின்றாங்க. ரம்யா அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க. ஹாய் சொல்லு ரம்யா.
ஹாய் எல்லாத்துக்குமே ஹாய்.
தமிழ் ஃப்ரம் மலேசியா, எப்படி இருக்கீங்க?
லைவ்ல இருக்கவங்க நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஒருவேளை வந்து லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து எனக்கு உதவி செஞ்சிருப்பீங்க.
நல்லா இருக்கீங்களா?
அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. இதுல வந்து இன்னொரு அம்மா பிரபான்னு சொல்லி ஒரு அம்மா கூட இருக்காங்க. அவங்களும் எனக்கு வந்து உதவிகள், பெரிய உதவிகள் செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. அவங்கள மறக்க முடியாது. அவங்க டிபி இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா வந்து நான் சொல்லியிருப்பேன். அவங்க டிபி இல்லையே, அதான் எனக்கு பிரபான் போது யாரும் தெரியலன்ட்டு.
பவின் குமார்ன்றாங்க, பரவாயில்ல அக்கா நல்லா தான் பாடுறீங்க அப்படின்றாங்க.
அவ்வளவுதான்.
நீங்கள் எப்படி பாடினாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்க அக்காவை.
எனக்கு பாடெல்லாம் தெரியாதுங்க, சும்மா. இன்னும் உடம்பு ரெடி ஆகணும்ல. இப்போ ஓரளவு தேவலைங்க. எல்லாம் நீங்க இருக்கிறீங்கன்னு தைரியத்துல நான் இருந்துச்சு உட்காந்துருக்கேன். பரவாயில்ல. டேப்லெட் மட்டும் எடுத்துட்டு இருக்கேன்.
அமுதா கவின் அப்படின்றவங்க உடம்பு பரவாயில்லையா அக்கா அப்படின்றாங்க.
தீபா
உங்களுடைய உடம்பு இப்போ எப்படி இருக்கு?
கிரிப்பிள் ஸ்கிரிப்பிள் டீப் ஸ்கிரிப்பிள் அப்படின்றவங்க.
உடம்பு பார்த்துக்கங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
சேல சிஸ்டர் உங்களுடைய பார்த்துட்டியா?
நான் நல்லா இருக்கேன்.
Deep scribble
நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
brothers and sister love அப்படின்ற அவங்களோட ஐடி பேர்.
Okay.
Hi அண்ணா அப்படின்றாங்க. hi Hi Ramya.
Hi hi.
யா கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்க. அவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், அவங்களோட ஃபோன் ப்ராப்ளமாக இருக்குது.
ஃபோன் ப்ராப்ளம் இருங்க காட்டுறேன். நீங்க நம்ப மாட்டீங்க.
ராஜு பிள்ளை, ராஜு பிள்ளைன்றோம். Super songs I am from Sri Lanka அப்படின்றாங்க. ஸ்ரீலங்காவில் உனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, உனக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இங்க பாருங்க.
அந்த சைடில் அந்த லைட் எடுத்து பாருங்கள், அந்த இது உடஞ்சி டச்சே ஆகலை ஃபோனு.
உடைஞ்சிருக்கு. ம். உடைஞ்சிருக்கு. அதனால சிரிட்டு அதனால உள்ள
சிஎம்சி அப்படின்றவங்க அக்கா அப்படின்ட்டு சிரிக்கிறாங்க, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
நான்
பிரபா கிரி, நான் கோயம்புத்தூர் மாலுமிச்சம்பட்டி.
ஓகே. அந்த பிரபான்ற அம்மா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கல்ல அவங்க. ஓகேம்மா, நான் இனிமேல் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். நீங்க உங்க டிபி வைங்க.
ஷீலா எப்போ உங்கள் ஹெல்த் ஓகேவா அப்படின்றாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. ஹெல்த் ஓகேங்க. டேப்லெட் மட்டும் எடுத்துட்டு இருக்கேன். அது இன்னும் 2 மாசத்துக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி டேப்லெட்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பரவால்ல.
நியூ அப்டேட் சேனல் அப்படின்றவங்க மீ அப்படின்றாங்க. அடுத்து பிரபா சித்ரா அப்படின்றவங்க ஹாய் அக்கா அப்படின்றாங்க. இவங்க வேற பிரபா சிஸ்டர், பிரபா சித்ரா.
மொபைல் வாங்கி தரேன்னு சொல்றாங்க ரம்யான்றவங்க. ஒரு மொபைல் தான் வாங்கி குடுங்க எனக்கு. இந்த பாட்டு பாடட்டா? முதல் கனவே முதல் கனவே மறுபடியும் ஏன் வந்தாய்?
பாடு.
அல்ல, அதுல இன்னும் 4 லைன் நல்லா இருக்கும். அத எடுத்து குடுத்தாங்கன்னா பாடிருவேன். அத எடுத்து குடுங்க.
ஏன் முதல் கனவேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணு.
முதல் கனவு தான். அதுல அந்த 4 லைன் செம்மையா இருக்கும்.
அந்த முதல் கனவேன்ற சாங்ல எது ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவீங்களா?
முதல் கனவே முதல் கனவே மறுபடி நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சுக்குள் ஊடமில்லை வண்ண நீ பார்த்து எனக்கு வாட வராது.
நீங்கள் திரும்ப ஒன் கேட்டீங்களாக்கா? முன்னாடியே சேர்ந்துட்டோம். சரி, நான் பார்க்கவே இல்லை, வேற பக்கம் திரும்பிக்கிறேன். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணு. ஆ, நான் லைவ் விட்டே வெளியே போய்க்கிறேன், நீ பாடு.
போ நீ பாக்க.
லைவ் விட்டே வெளியே பாடு பாடு. ஆ
ம். ம்.
பாடு பாடு.
மச்சான பாருடி.
அந்த பாட்டு வேணாம், அந்த பாட்டே பாடு. முன்னாடி பாடல
ஏசப்பா பாட்டு பாடட்டா?
இல்லைப்பா, இப்போ பாடினல அந்த பாட்டு பாடு.
ஹலோ ஹலோ,
நீங்கள் திரும்ப ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்றாங்க.
நாங்க லைவ்ல இருக்கோம். அப்புறமேல் பேசட்டுங்களா?
What Tamim, what Tamim இதையவா புரியலையே. What Tamim சிரிக்கா?
பாரு போட்டிருக்காங்க பாரு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஊடமில்லை, வண்ண பூக்கள் பூக்கும் முன்னே வர சொல்லு தென்றலை, வர சொல்லு தென்றலை.
பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. பாட்டு பாடிட்டு இருக்கு. அதனால மியூட் போட்டிருக்கோம். பாட்டு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓகே.
இங்க பக்கத்திலேயே வந்து அல்லா கோயில் இருக்கு. அதனால இன்னைக்கு சாயங்காலம் சாயங்காலம் பாட்டு பாடோம் இல்லையா? அந்த பாட்டு தான் பாடிட்டு இருக்கு.
சவுண்ட் கேட்கல அப்படின்றாங்க. ஆமாம், அதான் சவுண்ட். அந்த சவுண்ட் வந்து யூடியூப்பில் கேட்கக்கூடாது.
அதுதான்.
அதனால நாங்கள் மியூட் போட்டு வச்சுருந்தோம்.
பக்கத்திலேயே தான் வீடு ஒட்டி கோயில் இருக்கு.
சவுண்ட் கேட்கல, சவுண்ட் கேட்கல எல்லாரும் மெசேஜ் பண்ணுறாங்க.
அதுக்காக தான்.
வர்ஷா வர்ஷான்றவங்க உங்கள் வாய்ஸ் கேட்கல அப்படின்னா இப்போ கேட்கும்.
இப்ப கேக்கும். <laughs>
வினு வினு எதி அப்படின்ற vlog from UAE.
பாட்டு பாடு.